அம்மா தேவி, நான் உங்க அம்மா கால் பண்றாங்க. ஹலோ சம்மந்தி அம்மா, சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
தேவி எப்படி இருக்கா?
உங்க பொண்ணு என்ன சூப்பரா இருக்கு. இத கேட்கலாமா நீங்க? இங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இந்த வீட்டையே ஆடிக்கிட்டு இருக்கிறது யார்? உங்க பொண்ணு தானே?
இந்த கார்த்திகை சீருக்கு உங்க முறையை சொல்லிட்டீங்கன்னா நாங்க கொண்டு வந்துருவோம்.
கார்த்திகை சீரா? இப்பதானே கல்யாணம் முடிஞ்சிச்சு. கார்த்திகை சீருக்கெல்லாம் எங்க சைட்ல மூணு பவுன்ல செயின் போடுவோம். நீங்க அவளெல்லாம் செய்ய வேண்டாம். உங்க மருமகனுக்கு ஒரு அரை பவுன்ல மோதிரத்தை போடுங்க. சொந்தக்காரெல்லாம் வருவாங்க, அவங்க முன்னாடி நீங்க அரை பவுன்ல ஒரு மோதிரத்தை போட்டீங்கன்னா உங்க பொண்ணுக்கு தான் கௌரவம். ஆமா, அடுத்து வழக்கம் போல நீங்க எப்போ போல காய்கறி வாங்கிட்டு வந்துருங்க. ஆஹ் உங்க பொண்ணுக்கு பட்டு சேலை, உங்க மருமகனுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துட்டு வந்துருங்க. அப்புறம் உங்க பொண்ணு சைஸ்ல ஒரு குத்து விளக்கு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பெருசாலாம் நம்ம கேட்க மாட்டோம், நம்மளாம் கடவுளுக்கு பயந்து நடக்கிறவங்க. ஆஹ் ஆஹ் சரி சம்மந்தி அம்மா, சரி சம்மந்தி. ஆ சம்மந்தி அம்மா, ஐயோ சொல்ல மறந்துட்டேன், என் மேல இருக்க.